ஹாய் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தக்காளி கொத்து ரெசிபி. இது குவிக் அண்ட் ஈஸியாக பண்ணிடலாம். இட்லி தோசைக்கெலாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கு கடாயில் ஒரு 4 மீடியம் சைஸ் தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன கோழி சைஸ் அளவு புளியை ஒரு டம்ளர் தண்ணியில் நல்லா கரைச்சிட்டு அதையும் ஃபில்டர் பண்ணி இதோடு சேர்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் இன்னொரு அரை டம்ளர் தண்ணி இதோடு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அப்புறம் இந்த தக்காளி வேகிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுருங்க. அப்புறம் இன்னொரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சதும் 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதும் 2 வரமிளகாயை குட்டி குட்டியாக பிச்சு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் 2 பச்சை மிளகாயை அதே குட்டி குட்டியாக நறுக்கி இதோடு சேர்த்துக்கோங்க. அதெல்லாம் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு 10 சின்ன வெங்காயத்தை குட்டி குட்டியாக நான் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு வெங்காயமும் நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள், இந்த வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவு ஒரு பிஞ்ச் உப்பு மட்டும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம்லாம் ஓரளவுக்கு வதங்கினதும் வேக வச்சுருக்க தக்காளியை இதில் இதோடு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தேவைப்பட்டால் இன்னொரு அரை டம்ளர் தண்ணி கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலையை நல்லா பவுடர் ஆக்கிட்டு தண்ணியில் கரைச்சிட்டு சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா கெட்டியாக வரும். 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான தக்காளி கொத்து ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.